ஹலோ வணக்கம் மக்களே, வாங்க மக்களே. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மீன் வந்து அப்படியே கட் பண்ணாமல் பெரிய சைஸாக வச்சு ட்ரையில் ஓவனில் போட்டு மீனை வந்து சுட்டு எடுக்க போகிறோம். அதுக்கான ப்ரிப்பேர் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. வாங்க பாருங்கள். இதில் வந்து ஃபுல் மசாலா எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ண மசாலா தான் வந்து இப்போ வந்து மீன் மேலே வந்து போட்டு தடவிட்டுருக்கேன். ஸோ எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுறதுனால மீனில் வந்து மசாலா நல்லா ஆட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் மீனை வந்து நம்ம வந்து சுட்டு எடுக்கும்போது மீனில் நல்லா சாரும். ஸோ அதுக்காக கீழே வந்து ட்ரையில் வந்து ஆயில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மசாலா பிடிக்கிறதுக்கு இதுக்கு மேலேயும் வந்து ஆயில் ஊற்றி இப்போ நல்லா பிணைஞ்சு தடவி விட்டுவேன். ஸோ அப்போ தான் வந்து அந்த ஆயிலோட வந்து அந்த மீன் வந்து மசாலா வந்து நல்லா க்ரீப்பாக பிடிக்கும். ஸோ அதுக்காக இந்த மீன் வந்து அப்படியே முழுசாக ஒரு மீன் வந்து ஒரு ஆள் சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி டேஸ்ட்டாக, அதாவது எவ்வளோப்பா சாப்பிட முடியும் அப்படின்னா திகட்டுமா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த அளவுக்கு மசாலா நம்ம சேர்க்குறத பொறுத்து இருக்குது. இதில் வந்து மசாலா வந்து மசாலாவோட வந்து உப்பும் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாம் சேர்த்து எல்லாம் மீன் மசாலா, சில்லி பவுட்ரு, மிளகுத்தூள், ஸோ எல்லாமே வந்து சேர்த்துருக்கேன். அதோடு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். இந்த இப்போ தான் இந்த ஆயில் ஊற்றுறேன் மேலே. ஸோ ஊற்றி அது வந்து ரெண்டு சைடு பரட்டி பரட்டி எடுத்துகிட்டு நல்லா மசாலாவோட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு, ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஓவனில் வச்சுருவேன். ஓவனில் வச்சு நல்லா சுட்டு பரட்டி பரட்டி எடுத்துகிட்டு வெந்துச்சான்னு பார்த்துட்டு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் அலுமினியம் ஃபைல் போட்டு மேலே வந்து கவர் பண்ணி மூடிட்டு ஓவனில் வச்சுருவேன். அதுக்கப்புறம் ரெடியான பிறகு ஸோ எடுத்துருவேன். எடுத்துகிட்டு திருப்பி திரும்ப வந்து எடுத்து பார்த்துட்டு அவ்வளோதான். ஸோ பரட்டி வச்சுட்டு எடுத்துகிட்டு திருப்பி ஓவனில் போட்டு வெந்த பிறகு எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான். அந்த ஓவனில் போட்டு எடுத்தாச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி வந்துட்டு மீன் முழுசாக அப்படியே வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றது வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். வீடியோ பார்க்குற எல்லோரும் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கும் நன்றி. ஸோ வீடியோ பார்க்குற மீன் அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து மீன் வந்து சும்மா சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டு. ஆனால் நல்லா ஸ்பைசியாகவும் இருந்துச்சு. ஸோ ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி பவுட்ரு, மீன் பவுட்ரு, பெப்பரு, சால்ட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணி பரட்டிட்டு ஆயில் போட்டு பரட்டிட்டு இப்போ வந்து வெந்துருச்சான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஓவனில் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஸோ அப்படியே சாப்பிடும்போது தனி ஃபீல், தனி அது சொல்லவே முடியாது. மீன் சுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக. ஓகே கைஸ், பாருங்கள்.